ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம கிச்சனில் யூஸ் ஆகிற ஒரு செவன் டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு டிப் பார்த்திங்கன்னா, நம்ம எல்லார் வீட்லேயுமே ஃப்ளாஸ்க் இருக்குது. அதில் காஃபி தண்ணின்னு ஊற்றி அது உள்ளே கருப்பாக அழுக்கு பிடிச்சிருக்கா. அது போகிறதுக்காக நம்ம லெமன் புழிஞ்சிட்டு வச்சுருப்போம்ல அந்த தோல், அது அது கூட ஒரு ஸ்பூன் பெரிய உப்பு, ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நல்லா அதை குலுக்கி எடுத்துருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் குலுக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அதை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அது நல்லா க்ளீனாகவே இருக்கும். செகண்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து லெமன் ஜாஸ்தியாக வாங்கி வைப்போம், வீக்லி ஒன்ஸ் வாங்குவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து பேப்பர் எதில் சுற்றி வச்சாலுமே அது அழுவி போயிடும். அது அழுவாமல் இருக்கக்கு இப்போ ஒரு பாட்டில் எடுத்து அதில் நம்ம லெமன் எல்லாம் போட்டு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. எத்தனை மாதம் ஆனாலும் கெடாமல் நல்லா இருக்கும். தேர்டு டிப் பார்த்திங்கன்னா, எல்லார் வீட்லேயுமே கிச்சனில் ஒரு சிசர் இருக்கா. நம்ம இது வந்து மீன் கழுவுறதுக்கு ஏதாவது பேக்கிங் பிரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அதில் உள்ள ஷார்ப்பு போயிட்டுனாக்கி நம்ம வீட்டில் இரும்பு சவுரி இருக்குல்ல, அதை எடுத்து அந்த ஷார்ப்பான இடத்துல ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ராவி விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு பேப்பர் எடுத்து அதை நல்லா கட்டியாக மடக்கி அந்த சிசரை வச்சு கட் பண்ணுறேன். அது நல்லா ஈஸியாக கட் ஆயிரும். ஆக்சுவலி இந்த சிசர் கட் ஆகாமல் தான் இருந்துச்சு. இது ஒரு பெஸ்ட்டு டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபோர்த்து டிப் என்னன்னாக்கி, நம்ம எல்லார் வீட்லேயுமே கட்டிங் போர்டு இருக்குது. நம்ம காய்கறி எல்லாம் இதில் தான் கட் பண்ணுவோம். இது எப்போவுமே கொஞ்சம் நீட்டாக இருக்கிறது நல்லது. இது சரி பண்ணக்கு கொஞ்சம் பரலுப்பு, அது கூட பேக்கிங் சோடா, லெமன் தோல் எடுத்து நல்லா ராவிட்டுருங்க. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா ராவிட்டிங்கனாக்கி அதில் உள்ள அழுக்கெல்லாம் நல்லா போயிடும். எத்தனை நாளான அழுக்காக இருந்தாலும் போயிடும். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும். ஃபிஃப்த்து டிப் பார்த்தீங்கன்னாக்கி, நம்ம மசாலா எல்லாம் கவரில் வாங்குவோம், ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதை பிரிச்சுட்டு நம்மளை க்ளோஸ் பண்ணோன்னா ரப்பர் பேண்ட் வேணும்னு தான் பார்ப்போம். ரப்பர் பேண்ட் இல்லாமல் நம்ம அதை க்ளோஸ் பண்ணக்கு ஒரு பெஸ்ட் ஐடியா. ஒரு கத்தி எடுத்துக்கோங்க, அதை தீயில காட்டிடுங்க, ரொம்ப ஹீட் ஆக்க வேண்டாம். அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம எந்த இடத்துல க்ளோஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோமோ அதில் வந்து லைட்டாக வச்சு விட்ருங்க. ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா ஓட்டை விழுந்துடும். இப்படி ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி வச்சு விட்ருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கி சூப்பராக நம்ம வாங்கச்சில எப்படி பேக்கிங் இருந்தோ அப்படியே இருக்கும், கொஞ்சம் கூட சிந்தாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான டிப் தான். நான் ரெகுலராக இதை தான் நான் வீட்டில் பண்ணிகிட்ருக்கேன். சிக்ஸ்த்து டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லையுமே பலாப்பழம் கட் பண்ணுறதுக்கு ஏதாவது பிளாஸ்டிக் ஐட்டம் கட் பண்ணுறதுன்னு ஒரு கத்தி வச்சுருப்போம். அதை அழுக்கு பிடிச்சி அந்த பால் பிளாஸ்டிக் எல்லாம் போகாமல் அப்படியே இருந்துனாக்கி அந்த கத்தியை நம்ம தீயில காட்டிட வேண்டியதான். ஒரு ரெண்டு நிமிஷம் காமிச்சிட்டிங்கன்னா அதில் உள்ள அழுக்கெல்லாம் அப்படியே உருவிடும். அதுக்கு பிறகு ஒரு துணியை வச்சு நம்ம தொடச்சி எடுத்துட்டா நீட்டாக வந்துடும். அதுக்கப்புறம் லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி எடுத்துடலாம் இரும்பு சவுரி வச்சு. எப்படி இருந்த கத்தி இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறமா செவன்த் டிப் என்னென்னு பார்க்கலாம். எல்லார் வீட்லேயுமே பூண்டு இருக்கும். அந்த பூண்டில் ஒரு ஆறு பல் எடுத்துடுங்க. அதை நடுவில் எப்படி கட் பண்ணி விட்டுருங்க. அந்த கட் பண்ணதுக்குள்ளே ஒவ்வொரு கிராம்பை வச்சுருங்க.
வச்சுட்டு நம்ம வந்து அரிசி ஸ்டோர் பண்ணி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த பாக்ஸுக்குள்ளே அந்த அரிசிக்குள்ளே இவ்வளோத்தையும் அப்படியே வச்சு விட்ருங்க. இப்படி வச்சிங்கன்னா அரிசி சீக்கிரத்தில் கெடாது, வண்டு பிடிக்காது, பூச்சி பெறாது, புழு பிடிக்காது, நல்லா பாதுகாப்பாக இருக்கும். இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.